கொட்டில விடுதலை புலி என்ன கேட்கிறார்? என்ன எனக்கு விளங்கையில என்ன நாங்க அஹிம்சையா போறான்னா சார்?
ඔයා එළියට යනවා. ඔයා එළියට ඒචම
එක්කෝ මාතේ කිව්වා. அப்ப
நாங்க ஆக்கள வந்தபடியே அங்க நிக்கிறது வழியே இவைய விடாம நாங்க மறைச்சு.
சார் சார் தம்பி நீங்க நில்லுங்க தம்பி, ஆக்கள் இல்லைங்க, தயவுசெய்து போவாங்க, போலீஸ் போய் தம்பி நீங்க கட்டுறா அண்ணே. சரி சரி சரி. இல்ல சார், அப்ப முறைப்பாடு சார் நேற்று கொடுத்து சார் எல்லாம் ஓமண்ட பிறகு சார் நாங்க தற்காலிகமா மாட்டிடம் பாக்குற வரைக்கும் கொண்டு வர மாட்டோம். அது சொன்ன பிறகு வேற தான் அப்படி.
நாங்கள் வந்தது, நாங்கள் போட்டோ அடிக்க எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ சார் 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 தம்பி இங்க
நீங்க முன்னிட்டு போகணும்.
எல்லாரும் பொறிச்சு அப்படியே.
இல்ல இல்ல, நீங்கள் சனம் நீங்கள் நிற்கலாம், உங்களுக்கு அதிகாரம் இருக்கு சார்.
அதுக்கு அடிக்கணுமே, சும்மா நின்று எங்களுக்கு அடிக்கணுமே.
நாங்கள் போராடுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம். எங்க இடத்துல குப்பை சும்மா வாகனம் விரட்டும் சார். சார் ஆக்கள் விரட்டும், மறிக்கவே மாட்டோம், ஒருத்தரையும் மறிக்க மாட்டோம் சார்.
நாங்க சும்மா போறோம் பார்க்க போறோம்.
குப்பை மட்டும் வந்தால்
நாங்கள் பார்க்க போனதுல ரெண்டு பேர் அடிச்சு ஏத்திட்டு போயினோம்.
உங்களை யார் அடிச்சது?
போலீஸ் போலீஸ்
இது அடிச்சு ரெண்டு பேர்.
அதை ஏத்துட்டாங்க. இல்ல சார், வேணா சார், ஆக்டிங் எச்கோ, ஆக்டிங் எச்கோக்க காணவா காணவா மேதன.
ஓ லோயட்ட மனுஷன் அவன் லோயட்ட மனுஷன். அவன் அடிச்சு ஏத்தி கொண்டு போய் என்னோட வந்து மோட்டர் சைக்கிள்.
நாங்கள் வந்து
நீங்க அடிக்கல, அங்க நின்றது யாரு?
இல்ல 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 இல்ல
உங்களோட வந்தது யாரு?
சார், ஆக்டிங் எச்கோ ரைட் මම දන්නවා සර්.
யார் அடிச்சது? அங்க நின்று அடிச்சது யாரு?
සර් අපේ සර් නිකන් පාර සයිඩ් එකේ ඉන්නවා සර්.
பொறுத்தானே அடிச்சது, உங்களோட வந்து அடிச்சது. என்னோட சும்மா வந்தவனை பிடிச்சி அடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்?
පාරට නෑ ඇතුළ ලෑන්ඩ් එක යන්න බෑ. මම පාර සයිඩ් එකේ ඉන්නවා. ඒ ඇක්ටිං එච්කෝ ගානවා.
பெரிய சொல்ற அடிப்போம் முதல் என்னப்பா?
නෑ නෑ இல்ல இல்ல
அண்ணா, நேற்று போராட்டம் முடிஞ்சு போயேக்க அதுல இருந்து ரெண்டு போலீஸ் செக் பண்ணிட்டு போறோம். ஓகே ஹொந்தா ரெண்டு தவிசாளர் போறாரு. என்னட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. வேன்ல ஏறி பஸ்ல ஏறி போயிருக்கு.
அவன் அடிச்சதெல்லாம் இந்த அரெஸ்ட் பண்ண இயலாது, தெரியும்.
என்னட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து சனத்தை நீங்க பேக்காட்டலாம்.
அது கோர்ட்டுல வழக்க போடுவோம்.
சரியா?
இப்ப அதுல வச்சு கேட்கிறார், நான் மக்களுக்காக குப்பை, எனக்கு இங்க பிரச்சனை இல்லை, குப்பைக்காக போறேன். இந்த இதுல இருந்து 200 மீட்டர்ல இருக்கு. என்ன கேட்கிறார்?
உடனே ஏத்தினவன் அவ்வளவு பேரும் விடுதலை நான் விட இந்த கிருவன்
கொட்டில விடுதலை புலி என்ன கேட்கிறார்? என்ன எனக்கு விளங்கையில என்ன நாங்க அஹிம்சையா போறான்னா சார்?
ඔයා එළියට යනවා. ඔයා එළියට ඒචම දානවා.
එක්කෝ මාතේ කිව්වා.
ඔයා කොට්ටිය එළියට යන්න.
என்ன சார் சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க சார்.
கேட்டாலும் பரவாயில்ல, பெரிய ஒரு
அவர் கேட்கிறார் எல்இடிஓ வேலை என்ன
என்ன அப்படி அப்படி சொல்ல கதை கேளுமா சார்? ඔයා රාජකාරිය මම දන්නවා සර්.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் பெரிய இதுக்கு போலீஸ் முறைப்பாடு எழுதுமா.
ஓம் சார். ஓ ஓ சரி.
මේගොල්ලෝ මොබයිල්
ஓ
அதுல காய்ச்சல் பெரியவர் தானே இல்லையா?
මේගොල්ලොත් එක්ක කතා කරලා ඉවங்களோட කාච්චි PO
அதான் இல்ல இல்ல சரி மச்சான், அங்க முறைப்பாடு போடுவோம். இல்ல சார், அவரும் எச்கோவும்
நாங்கள் தெரியாது. நாங்கள் வந்து இந்த பிரச்சனை
මෙයා දන්නේ
ஆக்டிங் எச்கோவும் 10ஆம் தேதி வரை அதுவும் எங்களுக்கு தெரியுமாடா.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா.
ஓ
நாங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு தான் நாங்கள் எல்லாம் தெரியாது.
சரி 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 சரி.
இப்ப தான் வந்து இந்த
அண்ணே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம் அண்ணே.
இப்ப அவங்க வந்து மொபைல் இவங்களுக்கும் இல்ல போலீஸ்ல போய் இப்ப நாலு வெளியில கொண்டு போனதானே நாலு பேரையும் காய்ச்சி.
ஓ அண்ணே ஓ ஓ ஓ அதான். ஓ ஓ நீங்கள் நில்லுங்க வா. இங்கே கொஞ்சம் பேர் அடிச்சு போட்டாங்களா உங்களுக்கு கணேசன்?
இப்ப இவர் ஒரு விஷயம் சொல்றார் கிருபாண்ணே. இப்ப இவர் ஒரு விஷயம் சொல்றார்.
ஓ ஓ
நேற்று போராட்டத்துல வச்சு எஸ்பி மாத்தையோட நான் காய்ச்சுறான்.
ஓ ஓ
அவர் சொல்றாரு என்னண்டா ஒரு முறைப்பாடை
சரி.
119 එකට මං ආවේ.
ஆ சரி
119 එක මෙතනට
අපි
ஆ
මේ යන්න
මේ ගලබලට අපි කම්ප්ලේන් එකක් දාන්න පුළුවන් නේ.
சார் யாரு
පුළුවන් පුළුවන්. ඒති பிரச்சனை இல்ல.
ඔව්, ගිහිල්ලා ඒක උසාවියට ගෙනියන්න පුළුවන් නේ.
பெரிய பெரிய எல்லாம் முடியும்.
ඔව්, නිකන් පාරවල ඉඳලා අපි රණ්ඩු කරලා වැඩක් නෑ.
වැඩක් නෑ.
ඔව්, අතර சொல்றாரு நாங்களெல்லாம் මරිச்சு කිරිச்சு
හරි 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 සර් හරි සර් මම දන්නවා. ආ සරි.
මෙයාට
போராட்டம் செய்யாம கொரோனா குழு
இல்ல இல்ல இல்ல
අය අය අය
சார்பா ஒரு
இப்ப இதுல அப்போ
අය අය
முறைப்பாடை போடுவோம் நாங்க.
இதுல நீங்கள் நான் சொல்றேன்னா குப்பை வராமல் இல்லை கொஞ்சம் பேர் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம்டா, லோயரையும் கூட்டிங்கன்னா போகணும்.
අය கொஞ்சம் இருங்க.
அவன் 4 பேரை கொண்டு போயாச்சு, நாங்கள் போறோம்.
දැන් අර හතරේ
මෙයාට ඩිවිෂන් මහත්තයා ගාවට යන්න පුළුවන්.
நீங்க ஹரி ஆ ஆ ஹரி சார் ஹரி சார் கம்ப்ளைண்ட் எனக்கு தாடா.
ඒස් මහත්තයා ගාවට යන්න පුළුවන්. ඒ කට්ටිය පොලිසියට දාන්න බෑ නේ.
ஹரி
ඒ කට්ටිය ගාවට ගිහලා කතා කරලා මේක විසඳා ගන්න පුළුවන්.
ஹரி ஹரி ஹரி.
අනවශ්‍ය ප්‍රශ්නයක් බෑනේ නේද?
நாங்கள் வணக்கம். நாங்கள் அரியாலை பிரதேச 90-96 கமக்கார அமைப்பினுடைய தலைவரும் அரியாலை 90-96 மக்களும் இங்கே கூடியிருக்கின்றோம். இன்று அதிகாலை நல்லூர் பிரதேச சபைக்கு சொந்தமான வாகனம், டிப்பர் வாகனம் திண்ம கழிவுகளை கொண்டு வந்து இங்கே கொட்ட முற்பட்டுகின்ற போது எங்களுடைய மக்கள் மிகவும் ஜனநாயக ரீதியில் அந்த வாகனத்தினை மறித்து இங்கே கொட்ட வேணாம் என தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில் நேற்று ஆளுநருக்கு நாங்கள் 3 வகையான முறைப்பாடை கொடுத்திருந்தோம். அதில் ஒரு முறைப்பாடு யாழ்ப்பாணத்தில் பிரபல சுற்றுலா விடுதியான வலம்புரி கிரீன் கிராஸ் ஹோட்டலினுடைய திண்ம கழிவுகள், அதுவும் உக்க முடியாத பொலித்தீன் போத்தல்கள், பம்பசுகள், இது போன்ற உக்க முடியாத கழிவுகளை இங்கே ஒரு காணியை வாங்கி வந்து அந்த காணிக்கில் அதிக அளவில் முற்றுமுழுதாக கொட்டுகிறார். அதனை விட உணவு கழிவு, கழிவு நீர்களை, மலக்கழிவு உட்பட ஒரு நாளுக்கு 3 பவுசர் என்ற அடிப்படையில் கொண்டு வந்து கொட்டுகின்றார்கள். இது தொடர்பாக நேற்று ஆளுநருக்கு நாங்கள் முறைப்பாடை கொடுத்திருந்தோம். இந்த நிலைமை இன்று அந்த பவுசர், கழிவு பவுசர் வருகை தந்திருந்த போது வீதியோரமாக அந்த தனியாருடைய காணியின் முன்னால் வீதியோரமாக சில இளைஞர்கள் இருந்து அந்த வாகனம் உள்ளே சென்று விட்டது. இது பறிக்க வேண்டாம் என அவர் கூறிக்கொண்டிருந்த நிலைமையில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தினுடைய ஆக்டிங் ஹெச்கோவாக இருக்கின்ற பொறுப்பதிகாரி சில அதிகாரிகளுடன் வருகை தந்து அவ்விளைஞருக்கு கடுமையாக தாக்கி இப்பொழுது கைது செய்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் ஜனநாயக நாடு என்று சொல்கிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை போலீஸ் திணைக்களம் காட்டுகிறது. அதுவும் குறிப்பாக இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமை நான் அந்த இடத்துக்கு வருகை தந்தேன். நான் ஒரு கமக்கார அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறேன். இந்த நிலைமையில் குறித்த ஆக்டிங் ஹெச்கோ அவர்கள் என்னிடம் கேட்டார், நீ விடுதலை புலியா, நீ விடுதலை புலியா என்று, நீ பயங்கரவாதியா, உன்னை நான் அரச வேலையில் இருப்பவன், நான் உன்னை கொண்டு கைது செய்து வெளிவராத வகையில் உன்னை அடைக்க முடியும் என்று ஒரு அரசு அதிகாரி கூறுகிறார்கள் என்றால் சுயாதீனமாக இயங்க வேண்டிய நீதித்துறை, போலீஸ் துறை, இந்த நாட்டினுடைய நிர்வாகத்துறைகள் இவ்வாறு எங்கள் தமிழ் மக்கள் மீது ஜனநாயக ரீதியில் தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக இந்த குப்பை மேடு வருவதனால் பல பிரச்சனைகள் வருவதற்கு முன்னரே கூறியிருந்தோம். அதனுடைய அடிப்படை தேவையை கருதி மாற்றிடம் ஒன்றை நேற்று தவிசாளர் அவர்கள் உத்தரவாதம் தந்திருந்தார். அதுவரை மாற்றிடத்தை பார்ப்பதாகவும் அதுவரை நிறுத்துவதாகவும் கூறியிருந்தார். ஆனால் இந்த நிலைமை தான் இவ்வாறு தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த அச்சுறுத்தலுக்கும் கைதுகளுக்கும் பயப்பட போவதில்லை. மக்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் இதுக்கு ஒரு தீர்வு வர வரை தொடரும். எனவே அனைத்து மக்களையும் ஊடகவியலாளர்களையும் அன்பாக நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இதுக்கு முழுமையான ஆதரவை தாருங்கள். கைது செய்யப்பட்டவர்கள் முற்றுமுழுதாக இலங்கையினுடைய சிவில் பாதுகாப்பு நடைமுறைக்கு அப்பால், குற்றவியல் நடைமுறைகளுக்கு அப்பால் பிழையான முறையில் கைது செய்யப்பட்டு இருக்கின்றார்கள் என்பதை இங்கே வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதுக்கு எதிராக மக்கள் ஒன்று திரள வேண்டும் அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் வச்சு நேரடியாக அதே போலீஸ் அதிகாரி வந்து எனக்கும் இன்றைக்கு கைது செய்யப்பட்ட ஒரு அண்ணா ஒரு ஆளுக்கு நேரடியாக மிரட்டல் விடுத்திருந்தார். நீங்கள் எந்த இடம் என்று கேட்டிருந்தார். நாங்கள் எங்கள் இடத்தை கூறின போது, ஓ அந்த இடம் தானா என்று எச்சரிக்கை செய்யும் வகையில் நேற்று மிரட்டல் விடுத்திருந்தார். அந்த மிரட்டலுக்கு ஏற்ப ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மைக்கும் இதை நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், நேற்று இவ்வளவு தூரம் போராட்டம் நடத்தியும் இன்றைக்கு வேண்டுமென்றே இந்த பிரதேச சபை இந்த அடக்குமுறையை போலீசாருடன் சேர்ந்து செய்திருக்கின்றது. நிச்சயம் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது தொடர்பாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை அனைத்து பேரும் அரசு அதிகாரிகள் மட்டத்தில் செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நேற்றைய தினம் இந்த திண்மக்கழிவுகளை இந்த அரியாலை காரியமரங்கு பகுதியிலே வைத்து தரம் பிரிப்பதற்கான எதிரான பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அதன் எதிரொலியாக இன்று அதை அந்த தவிசாளர் சபை உட்பட ஒரு வன்மையாக நேற்று மக்களுடைய அவ்வளவு கருத்துக்கு மீறி இன்று அந்த கழிவுகளை இந்த பகுதிக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அதனை மறைக்க வந்த இளைஞர்கள் இன்று கிரீன் கிராஸ் ஹோட்டலுக்குள்ளும் கழிவுநீர் கொட்டுற பவுசர் வந்திருந்தது. இரண்டையும் தடுத்த போது எங்களுடைய மக்கள் அந்த இடத்திலே தாக்கப்பட்டு போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த ஒரு மிலேச்சத்தனமான ஒரு எதேச்ச போக்கானது உண்மையிலே இந்த மக்கள் ஜனநாயக முறையிலே போராடுவதற்கு தகுதியில்லாத மக்களாக ஆக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த இடத்திலே வன்மையான கண்டனமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கான நீதியை இந்த அரசு கட்டாயமாக இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லையில் இந்த அரசாங்கம் மீது மக்கள் நம்பிக்கை இழக்க வேண்டிய ஒரு சூழலில் இந்த ஒரு கிராமம், ஒரு அடிப்படை பாமர மக்கள் தங்களுடைய உரிமையை ஒரு ஜனநாயக முறையில் கேட்கின்ற போது அதற்கான எதிராக இப்படி ஒரு பாரிய அச்சுறுத்தல்கள் விடப்படுவது இந்த நாட்டிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பாரிய அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. உடனடியாக இந்த கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகள் இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.